மோட்ச பயணம் இன்று. இன்றைய தியானத்தின் தலைப்பு மாம்சமா ஆவியா? மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். ரோமர் எட்டு ஐந்து. வில்லியம் கேரி வேதாகமத்தை பல மொழிகளில் மொழிபெயர்த்து உலகின் மூன்றில் ஒரு பகுதிக்கு கொடுத்து உதவியவர். இவரை இன்றைய மிஷனரி இயக்கங்களின் தந்தை என்று சொன்னால் மிகையாகாது. இவர் தன்னுடைய இளம் வயதில் நண்பர்களோடு சேர்ந்து பொய் பேசுவது, தவறாக ஆணையிடுவது போன்ற தவறான காரியங்களில் ஈடுபட்டார். ஒருமுறை அவரது எஜமானின் நாணயம் ஒன்றை எடுத்து செலவழித்துவிட்டு செல்லாத நாணயத்தை வைத்துவிட்டார். அவர் அதை கண்டுபிடித்து கேரியை அவமானப்படுத்தினார். இப்படி துன்மார்க்கமாய் வாழ்ந்து கொண்டிருந்த நாட்களில் செருப்பு தைக்கும் தொழிலில் அவரோடு பணிபுரியும் நண்பர் வார்டு என்பவரின் கிறிஸ்தவ வாழ்க்கை கேரியை மிகவும் ஆழமாக தொட்டது. தான் செய்த எல்லா தவறுகளையும் ஆண்டவரிடம் சொல்லி என் பாவங்களை எல்லாம் கழுவியருளும் என்று ஜெபித்தார். படிப்படியாக மாம்சத்துக்குரிய கிரியைகள் அவரை விட்டு அகலத் தொடங்கின. தேவ ஆவியானவரால் ஆட்கொள்ளப்பட்டார். ஆவியின்படி நடத்தப்பட்ட வாழ்வு அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாறியது. வேதத்திலே சவுலின் வாழ்வு முழுவதிலும் மாம்சத்தின் கிரியைகள் வெளிப்பட்டதை பார்க்கிறோம். தாவீதை ஜனங்கள் புகழும்போது வந்த பொறாமையும் அநேக முறை தாவீதை கொல்லும்படி தேடியதும் சவுலுக்குள் இருந்த மாம்சத்தின் கிரியைகளை வெளிப்படுத்தியது. ஆனால் தாவீதோ சவுலை பகைக்கவில்லை. ஏனென்றால் சவுல் அபிஷேகிக்கப்பட்டவன் என்பதை தாவீது அறிந்திருந்தான். சவுலை கொல்ல பல சந்தர்ப்பங்கள் கிடைத்த போதிலும் எதிலும் பழிவாங்க துணியவில்லை. சவுலின் காரியத்திலே தாவீதின் சிந்தனை, பேச்சு, நடந்து கொண்ட விதம் அனைத்தும் தேவனை பிரியப்படுத்துவதாயிருந்தது. தாவீது ஆவிக்குரியவராய் காணப்பட்டார். அதனால் தாவீதின் தலைமுறை ஆசீர்வதிக்கப்பட்டது. அவருடைய தலைமுறையில்தான் உலக மக்களின் பாவங்களை போக்கும் இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் பிறந்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்மை குறித்து நாம் சிந்தித்து பார்ப்போம். நம்மிடம் மாம்சத்துக்குரிய கிரியைகள் காணப்படுகிறதா அல்லது ஆவிக்குரிய கிரியைகளா? நாம் ஆவிக்குரியவர்களாக நடக்கும் பொழுது அது நமக்கு மாத்திரமல்ல, நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய தலைமுறைகளுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும். இன்றைக்கு நாம் ஒரு தீர்மானம் எடுப்போம். மாம்சத்தின் கிரியைகளை வெறுத்து ஆவிக்குரிய காரியங்களை பின்பற்ற பிரயாசப்படுவோம். நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வோம்.
இன்றைய நாளுக்கான ஜெபக்குறிப்பு. ஒவ்வொரு நாளும் தியான செய்தியை வாட்ஸ்அப், ட்விட்டர், இமெயில், ஃபேஸ்புக் மூலம் வாசித்தும் கேட்டும் பயன்பெறும் மக்கள் ஆசிர்வதிக்கப்பட நாம் ஜெபிப்போமா?